விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 16ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை ஆனி மாதம் 32ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். தசமி திதி மாலை 6:38 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் ஏகாதசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் காதுகளால் கேட்கிறதும், இந்த முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகனோட ஆலயங்கள்ல மயிலுடன் அவரை வேகமா 3 முறை வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இதையும் தாண்டி முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட பாடல்கள் எதை வேணாலும் இன்னைக்கு காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்காக நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் விசாக நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, ஸ்டேட்டஸ் கூடுவதற்கான ஒரு தருணம். அப்போ வாங்கன்னு வரவேற்கிறதும், வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, மை சாங்க நீ கேளுங்கண்ணா அப்படின்னு அவங்க கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லும் பொழுது நீங்க ஒரு மிகப்பெரிய பிம்பமாவே இருந்து ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்துல இருந்து அவர்களுக்கான ஒரு சின்ன வழிகாட்டுதல், இவரை பாருங்க, இதை இப்படி பாருங்க, இந்த டாக்டரை மீட் பண்ணுங்க, இந்த மார்க்கத்துல போங்க, இது சரியாயிடும் அப்படின்னு அட்வைஸ் அதுதான் நமக்கு கைவந்த கலையாச்சே. அப்படி தூக்கி கொடுக்க வேண்டிய ஃப்ரீ அட்வைஸ், ஃப்ரீ அட்வைஸ் அப்படின்னு அதை தூக்கி கொடுக்க வேண்டிய தருணம் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பிராண்டு, ஆமாங்க, அந்த பிராண்டட் பொருள், பிராண்டட் ஷர்ட்டு, இந்த பிராண்டட் ஐட்டம், இந்த ஆப்பிள் ஐபோனு, அடடடடா ஆப்பிள் ஐபோன் பெண்ணே உன் மடியில் வைப்பேன் உன்னே அப்படின்னு இந்த ஆப்பிள் பிராண்டு, அப்புறம் இந்த ரேஞ்சான வண்டி, ரேஞ்சான பொருள், சாரோட ரேஞ்ச் என்ன தெரியுமா, மேடமோட ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா சார், பிம்பத்தை வேற அப்படி ஒரு தூக்கு தூக்கிட்டாங்க, அப்புறம் செலவு பண்ணாம போயிட்டோம்னா நமக்கு மரியாதை எல்லாம் போயிடும்ல. கொஞ்சம் ஒரு ரேஞ்சா செலவு பண்ண வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். சோம்பேறித்தனத்தை மட்டும் உதறி தள்ளி வச்சுட்டு இன்றைய நாளை பார்த்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு அனைத்தும் நன்மை. டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ரொம்ப பிராண்ட் ஓரியன்டான ஒரு நாளா இருக்கும். மிகப்பெரிய ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸ், பிராண்டட் ஷோரூம்ஸ்லாம் வலம் வர வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். இந்த ரேஞ்சான பொருட்களின் மீது ஆசை, ஏக்கம், மோகம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னா அடங்கப்பா பயப்பட மாட்டீங்களான்னு இன்னைக்கு கொஞ்சமாவது பயந்துதான் ஆகணும். எப்பவுமே பயத்துக்கே பயம் காட்டக்கூடிய மிதுனராசி நேயர்கள் இன்னைக்கு கொஞ்சம் லேசா ஆமா சார் ஆமா சார், அவங்க வந்துட்டாங்களாம், ஐடி வந்துட்டாங்களாம், ஆடிட் வந்துட்டாங்களாம், ஆடிட் வந்துட்டாங்களாம், ஆடாம வந்துட்டாங்களாம் அப்படின்னு கொஞ்சம் லேசா பயந்து சில காரியங்களை செய்ய வேண்டிய ஒரு தருணம். இப்போ இன்னைக்கு நாள் கொஞ்சம் பயந்து ஆகணுமே, மியாவ் அப்படின்னு கொஞ்சம் பூனையின் காலடி ஓசையும் கேட்க மிதுனராசி நேயர்கள் கத்துக்கணும். எல்லா இடத்துலையும் ஓங்கிட்டு வேகமா முன்னாடி போகக்கூடாது. சில இடங்கள்ல பின்தங்கி மெதுவா போறது நன்மை. இன்னைக்கு பின்தங்கி மெதுவா போறது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அஞ்சுவது அஞ்சமை பேதமை. எங்க எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு கொஞ்சம் பயப்படணும். எல்லா இடத்துலையும் கையை தூக்கிட்டு வேகமா முன்னாடி போகக்கூடாது. கொஞ்சம் ஒதுங்குங்க. உங்க பலகீனம் தெரிஞ்சு ஒதுங்குங்க மிதுனராசி நேயர்களே. அதுவே பெரிய வெற்றி. ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை தொந்தரவு பெரிய அளவுக்கு. ஆமா சார், நேத்தி வேற இந்த ஜில்லுன்னு ஐஸ் கட்டி போட்டு கொடுத்துட்டாங்க, இந்த ஃப்ரிட்ஜில் இருந்ததை எடுத்து கொடுத்துட்டாங்க, அப்படியே நானும் சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் காலைல எந்திரிக்கிறப்பவே மூக்கு நம்ம நம்மன்னு அரிக்குது அப்படின்னு, இந்த அலர்ஜி, ஒவ்வாமை, கொஞ்சம் அரித்தரித்து தும்மல் வருது அப்படின்னு, இந்த ட்ரெட்டர்னு மூக்கு சிந்துறது, எல்லாரும் நம்மளே திரும்பி பார்ப்பாங்க என்னவோ கொலை குத்தம் பண்ணிட்ட மாதிரியே. இது வந்து ஒரு உடல் உபாதை தொந்தரவு தான். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். ஒரு கர்ச்சீஃப் கையில் இருக்கணும், ஒரு டவல் கையில் இருக்கணும். டக்குன்னு நம்ம ஷர்ட்ல ஒரு சின்ன ஒரு இதில் பண்ணது சமயோஜித புத்தியை கடகராசி நேயர்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். உங்களை யாரு ஜில்லுன்னு சாப்பிட சொன்னது நான் கேட்குறேன், தெரியுது இல்லை இது ஒத்துக்காதுன்னு. அப்ப காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னொன்று, ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தோம்னா அப்படியே சாப்பிடக்கூடாது. கொஞ்ச நேரம் வச்சிருந்து அந்த சில்னஸ் போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் சாப்பிடுமே, அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் கடகராசி நேயர்களே. அதுல இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, அந்த பன்னீர் சோடா, அந்த இளநீர், இந்த எலும்புச்சம்பளம், சார் நீங்க வேற ரொம்ப தாகமா இருக்கு இந்த டயத்துல போய் நீங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இந்த ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருட்கள்ல இருந்து தள்ளி இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த எஸ்டிடினா வரலாறு தானே அப்படின்னு, வரலாறு மிக முக்கியம் சிம்மராசி நேயர்களே. உங்களை பத்தின ஒரு பழைய நிகழ்வையோ ஒரு பழைய விஷயத்தையோ சூப்பரா பேசி ஆகா ஓஹோன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், பிள்ளைகள் விதத்தை நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு நிகழ்வு. இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற அழகே அழகு, அடடடா இது இந்த அழகை பார்க்கத்தானே நாங்கள் காசை கொண்டு போய் கொட்டுறோம் அப்படின்னு இந்த கல்வி கட்டணத்தின் மீது ஒரு சின்ன ஒரு அதிருப்திலாம் இருந்ததுன்னா கூட பரவாயில்ல, இதெல்லாம் நல்ல செலவு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஃப்ளாஷ்பேக்குங்கிறத கொஞ்சம் அப்படி திரும்பி பார்க்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த கொஞ்சம் பழைய நினப்புடா பேராண்டி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு பேசப்படுது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஓலா உபேர்லாம் எப்பவும் புக் பண்ணா கொஞ்சம் டல்லடிக்கிற வண்டியாவே இருக்கும். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, நல்ல புது வாகனம், புது வாகன பிரயாணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்போ வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும், என்ஜாய் பண்ணி பண்ணலாம். ஆனா தோத்து போக மாட்டீங்கிறத என்னால கன்ஃபார்ம்டா சொல்ல முடியும். அப்போ பேரம் பேசிக்கிறது, டிரா பண்ணிக்கலாமா, நீ உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், நடுப்புற முடிச்சுப்போம் அப்படின்னு ஒரு நெகோசியேஷன்ல நடுப்புற நின்று முடித்து கொள்ள வேண்டிய தருணம். 3 நாள் லீவா 4 நாள் லீவா அப்படிங்கிறப்ப 3.5 நாள் அப்படின்னு கொஞ்சம் சமமா முடித்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம். விநாயகரோட திருவுருவம், விநாயகரோட பிம்பம், விநாயகரோட விக்கிரகம் போற இடத்துல எல்லாம் கூட நம்ம கண்ணில் போடும். இல்ல ஒரு யானையினுடைய உருவம், யானையினுடைய விக்கிரகம் பாருங்க, காலைல சொன்னார்ல, இந்த பாருங்க யானை, இந்த பாருங்க பிள்ளையார், இந்த பாருங்க இந்த யானை மீது அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி, ஆஹா இது என்னப்பா அது அப்படின்னு. சார் பிள்ளையார் என்ன தேடி வருவாரா? ஆமா, பிள்ளையார் தான் உங்களை தேடிட்டு இருக்கிறாரு, நீங்க பிள்ளையாரை தேடினாலே போதும் அவர் வந்துருவாரு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா லாபம் உண்டு. அவசரப்பட்டு வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு கீழே உடைச்சிடக்கூடாது துலாம் ராசி நேயர்களே. அதே மாதிரி நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், கொஞ்சம் பறந்து விரிந்த மனோபான்மை எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது தடுக்கிறதுக்கு எந்த கிரகமுமே இல்லை. அப்ப நேரடி ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. நேரடியா பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்கிறதும், இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், ஸ்ட்ரைட் திங்கிங், ஆமா சார் ரொம்ப எளிமையா இருந்தது, டக்குன்னு முடிச்சிட்டோம், இப்படி சிம்பிளா இருந்தால நல்லா இருக்கும் அப்படின்னு, இந்த சிம்பிள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த சிம்பிளிசிட்டி தான் உங்களை கை கொடுக்கும். ஆடம்பரம், ஆடம்பர செலவு இதுல எல்லாத்துலேருந்தும் விலகி இருக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த அனாவசியமான செலவு எதுக்கு, இந்த அனாவை போய் வசியம் பண்ணணுமா, அதை விடுங்கப்பா அப்படின்னு இந்த அனாவசி வசியம் பண்ணாமலே இந்த அனா உங்களை தேடி வர வேண்டிய தருணம். அதாங்க அமௌண்ட் ஹஸ் பின் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, இதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். நம்ம எவ்வளவோ ஸ்பீடா அட்டம் எல்லாம் ட்ரை பண்றோம், ஆனா ரிசல்ட் எல்லாம் வேற வேற மாதிரி வருதுல்ல. ஆனா இன்னைக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் எதிர்பார்த்தபடியே வரும். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சார்ந்து உங்க கிளைண்ட்டுகள்ட்ட வரக்கூடிய கன்ஃபர்மேஷனா இருக்கலாம், இல்லை நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் டக்குன்னு டிக்கடிச்சு முன்னேறி போக வேண்டிய ஒரு தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். அப்ப கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான ஒரு தருணம். அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. இந்த சந்திர பிம்பம் உங்க ராசியில படும் பொழுதே, உங்க ராசியில அந்த சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுதே எவ்வளோ சந்தோஷமான விஷயத்தெல்லாம் கொடுத்துருவார். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமை, நல்ல கலந்துரையாடல்கள், கணவன் மனைவியிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தம், பொருளாதார ஆதாயங்கள். ஆமா சார், ஆமா சார், பேசி நினைச்சுக்கிட்டே இருந்தேன், கரெக்டா போட்டீங்க, வாயில சக்கரை தான் உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு எடுத்த காரியம் கண்டிப்பாக முடியும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கௌரவ விருந்தினர், சிறப்பு விருந்தினருக்கான அழைப்பிதழ்கள் இருக்கும். ஆனா நம்ம மனசு போலாமா வேணாமா, அந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆமா சார், என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு, ஏதாவது ஒரு இடத்துல நிலையா நிற்கலான்னு பார்க்கிறேன், அது சரியா முடியல அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷனுங்கிறது மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். மூடு ஸ்விங்குங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு, யாரோ ஆட்டி விட்டாங்க சார், இதுல நிற்கலாமா அதுல நிறுத்தலாமா அப்படிங்கிற ஒரு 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 மனம் பக்குவம் இல்லாத ஒரு தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமான ஒரு தருணம், கொடுத்து பெற வேண்டிய தருணம், கேட்டு பெற வேண்டிய தருணம், கொஞ்சம் ரொட்டேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னா வந்துடுறேன், வந்தா போய் தானே ஆகணும், போனா வந்து தானே ஆகணும் அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை வெயிட் பண்ண வச்சுட்டு கொஞ்சம் இருங்க ஈவினிங் கூப்பிடுறேன், அதுக்குள்ள ஃபண்டு வந்துடும், இந்த ஃபண்டு வந்துடும், இந்த பணம் வந்துடும், இந்த ஆள் வந்துடும், இந்த வேலை வந்துடும், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு பொறுத்திருக்க வேண்டிய தருணங்கள். சின்ன சின்ன வியாபார வாய்ப்பை கூட கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பெருசா பார்த்து இதுல ஏதாவது ஒரு சின்ன ரொட்டேஷன் கிடைச்சா சந்தோஷமே அப்படின்னு கொஞ்சம் அமௌண்ட் அட்வான்ஸ் பண்ணுங்க, அக்கௌண்ட் அட்வான்ஸ் பண்ணுங்க. இந்த அட்வான்ஸ் செக்ஷன் அப்படின்னாலே அது பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி நிதி சாலையில் ஏதாவது அட்வான்ஸ் கேட்டு காத்திருக்க வேண்டிய தருணங்கள், பணப்பட்டுவாடா, பண பரிவர்த்தனை, வித்ட்ரால் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த 2-3 அக்கௌண்ட்லேருந்து ஃபண்டை ஒன்னா சேர்த்து ஒரே இதாக வித்ட்ரா பண்ணிடலாமா, இல்லை தனித்தனியாகவே வித்ட்ரா பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி சண்டை சச்சரவு, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாலாம் இருந்தா அதுல இருந்து வித்ட்ரா பண்ணிக்கிறது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாரை பழி வாங்கி நம்ம என்ன சாதிக்க போறோம்னு ஒரு நிமிஷம் யோசிக்கணும்.
அப்போ பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டவே வேண்டாம். விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நிறைய லாபங்கள் ஆதாயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாது. என்னவோ தெரியல சார், எல்லாம் என்னையே கார்னர் பண்றாங்க, எல்லாம் என்னையே சைடு அடிக்கிறாங்க, என்னையே நான் தான் அப்படிங்கிறாங்க. இந்த தன்னையே என்னையே அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதாங்க காம்ப்ளெக்ஸ், பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு உங்களை ஒரு 4 பேர் கொஞ்சம் அப்படி மட்டம் தட்டி பேசும் பொழுது, என்னப்பா அது நம்மளால கொஞ்சம் நிரூபிக்க முடியலையே, நம்ம எப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்றாலும் இன்னைக்கு கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஸ்லகிஷாக தான் இருக்குமோ, தடுமாற்றமா இருக்குமோ, என்ன இப்படி சொல்லிவிட்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன மனப்பதஷ்டம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக வந்து மனப்பதட்டம் தானே தவிர உங்க திறமை எக்காலத்திலையும் மறைஞ்சு போகாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் த்ரில்லிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. ஆமா சார், ஆமா சார், நீங்க சொன்னாலும் சொல்லிட்டீங்க, ஒரே த்ரில்லிங்கா போகுது அப்படின்னு எதை எங்க எடுத்து விடுறதுன்னே தெரியாம சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம். இந்த முன்னாடி பின்னாடி கண்ணாடி, பணம் வரலன்னா ஒரே கவலை, பணம் வரல சார், கார்த்திக் சார் பணம் வந்துருச்சுன்னா யாருக்கு முன்னாடி கொடுக்கறது, யாருக்கு பின்னாடி கொடுக்கறது? இந்த கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் டொயின் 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 டொய் அப்படிங்கிறப்ப நெஞ்சமே கலங்கிருச்சுன்னா பாத்துக்கங்களேன். அப்ப மீனராசி நேர்களே லேசா சின்ன கலக்கம் அப்படிங்கிறது இருக்கும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, படபடப்பு, இந்த லாஸ்ட் மினிட் த்ரில் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வேகமா ரஷ் பண்ணி ஓட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நானும் ஜாக்கி சான் படத்துல வர மாதிரி பல டைவு பல்ட்டிலாம் அடிக்கிறேன் சார், யாரும் கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா பாருங்க, ஜாக்கி சான் அடிச்சா மட்டும் எல்லாரும் கை தட்டுறாங்க, எல்லாரும் கை குட்டி சிரிக்கிறாங்க சார், ஊரே தப்பட்டில் கொட்டினாரோ அப்படின்னு. இந்த தப்பட்டில் கொட்டினாருங்கிற விஷயம் இருந்தாலும், விமர்சனங்கள் கேலி கிண்டல் இருந்தாலும் அதையும் நகைச்சுவையாகவே எடுத்து அட பார்ப்போம் அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, உறையூர் வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.